अभी दुनिया सभी जानती तो है नहीं, भले गायन होते हैं तो बरोबर शांति का सागर है। अरे बड़े सागर है तो उनसे ही शांति मिलेगी और तो कोई से भी नहीं मिलेगी।
இது வந்து 28-12-68 ஆண்டு சொல்லப்பட்ட மகா வாக்கியம். பாபா சொல்றார், இந்த அமைதியை பற்றி தான் பாபா மெயினாண்டை கிடக்கிறார். அமைதியின் கடலான தந்தை வந்திருக்கிறார். இப்ப நீங்க வந்து அவர்கிட்ட இருந்து அந்த அமைதியை பெறுவீங்கள். ஆனால் ஒருத்தருக்குமே இந்த விஷயம் தெரியாது. அதான்
अभी उनका किसको परिचय है ही नहीं, आता ही कब है। होती है शांति जरूर। बाबा बताते हैं ना बच्चों को, तुम उनसे पूछो तो जा करके, तो जो
பாபா சொல்றார், உங்களுக்கு அமைதி வேணுமென்றபடியா உலகத்துல அந்த அமைதி வேணுமா? உங்களுக்கு வேணுமென்றா உலகத்திலே அந்த அமைதி இருக்கணும்.
शांति चाहते हो, क्या विश्व में शांति चाहते हो या जहाँ से आते हो ब्रह्मलोक से, जहाँ
எங்க இருந்து நீங்க அமைதி, எந்த இடத்துல இருந்து அமைதியிலிருந்து வாரீங்கள், அந்த அமைதி தாமத்துல அமைதி இருக்குது, அதைத்தான் நீங்க அப்படி அமைதின்னு சொல்றீங்களா?
आत्माएं रहती है भला, जिसको शांति धाम ही कहा जाता है, निर्वाण धाम जाते हैं क्या, तो वो शांति उसको कहते हो शांति, तो फिर वहां उनको मरना पड़ेगा, मरना पड़ेगा कह दिया और डर जाएंगे।
அங்க நிர்வாண தாமத்தை பீஸ்ன்னு சொல்லுவீங்களா? நீங்க அந்த இடத்துக்கு எப்ப போகலாம்னா இங்க இறந்தா தான் அங்க போகலாம். நீங்க உண்மையான அமைதி தாமத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்? இது மற்றாங்க
यहाँ तुम क्या कर रहे हो यहाँ? अरे तुम खुद ही मरने की तैयारी कर रहे हो नहीं? क्यों? तुम जानते हो हमको शांति धाम में जाना है, वो कैसे जाएंगे वो
பாபாவை நினைக்கிறதால மட்டும்தான் நீங்க அங்க போகலாம். நீங்க ஒரு தடவை நினைக்க கூடாது, பாபாவை மட்டும்தான் நீங்க நினைக்கணும். மற்றாக்களை நினைவு செய்தா ஒரு பாட்டு இருக்குத்தானே, யாரை நீங்க நினைக்கிறீங்களோ கடைசி நேரத்துல அங்க நீங்க போவீங்க.
तो मालूम दूसरा नहीं जानते, तुमको मालूम है। बाबा को याद करते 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 हम घर में चले जाएंगे बाबा के पास। फिर तुमको कोई भी दूसरा याद नहीं आना चाहिए, बाबा ही याद आना चाहिए। और कोई भी याद आया तो गाया है ना, उसके ऊपर गीत है, हम तक
கடைசி நேரத்துல நீங்க நினைவு செய்யக்குள்ளதான் நீங்க பாபாட்ட போவீங்கள். அந்த கடைசி நேரம் இப்ப வந்திருக்குது.
जो समझ ऐसे ऐसे जब भाई तुम्हारे पास है ना गीत, इनको गीत सुना जो बहुत अच्छा प्रेम से गाती है। अंतकाल, अभी अंतकाल है तो
பாபா இங்க வந்து தொடர்ந்து உங்களுக்கு என்ன சொல்றார், என்ன நினைவு செய்யுங்கோன்னு சொல்லி.
ऐसा ये जब ये होते हैं रावण का राज तो जरूर याद आएगा, कोई ना कोई जरूर याद आएगा। बाप आकर के कहते हैं माम एकम याद करो, सो आते ये संगम युग पर।
இந்த உலகம் வந்து இப்ப நினைவு செய்யணும். ஏனெண்டா இந்த சங்கம யுகத்துல நான் வந்து பாபா வந்திருக்கிறார், என்னை மட்டும் நீங்க நினைவு செய்யணும் அந்த உலகத்துக்கு போறது. அமைதி, அமைதி தாமத்தை பற்றி, அமைதியை பற்றி பாபா அன்னைக்கு சொல்றார். அமைதிண்டா என்ன? உங்களுக்கு அமைதி தேவையா இருக்கு. உண்மையா அமைதி உலகம் ஒன்று இருக்கு, அது நிர்வாண தாமம் என்று சொல்லப்படுகிறது. அந்த உலகத்துக்கு போகணுமெண்டா நீங்க என்ன தொடர்ந்து நினைவு செய்யணும். அது மட்டும் இல்லை, நீங்க யாரை எப்ப நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துல சரீரத்தை விட்டீங்கன்னா நீங்க அவியலுக்குள்ளான் போய் பிறப்பீங்க. அதையும் சொல்றார் பாபா இல்லையா? இப்ப நினைவு, பாபாவை மட்டும் நினைவு செய்கிற அந்த பயிற்சியை நாங்கள் முன்னெடுக்கோம். இது வந்து பாபா சரீரம் பெறதுக்கு சரியா 3 கிழமைக்கு முந்தி சொல்லப்பட்ட மகா வாக்கியம்.